வணக்கம் பாலமுருகன். சோழியன் குடுமி சும்மா ஆடாது அப்படின்னு ஒரு பழைய பழமொழி நம்மகிட்ட இருக்கு. அந்த மாதிரி பார்ப்பான் எப்போதெல்லாம் நாம அசந்திருப்போம் அப்படிங்கிறத அவன் பார்ப்பான். நம்ம கொஞ்சம் அசந்துட்டோம்னா நம்ம தொடையில வடம் இல்ல கயிறு, கயிறுல வடத்தையே திரிச்சிருவான். அந்த அளவுக்கு வடத்தை திரிக்கக்கூடிய ஒரு முயற்சி இப்ப செஞ்சிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். இந்திய ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் உள்ள மரபார்ந்த ஓலைச்சுவடிகளை பேணி பாதுகாப்பதற்கும் பரப்புவதற்கும் தொழில்நுட்பத்துடன் இணைப்பதற்கும் ஒரு திட்டத்தை அறிவித்தது. அதோடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கியான் பாரத். அதாவது இந்த திட்டத்துக்கு 482.85 கோடி ரூபாயை 2024ல இருந்து 2031 வரைக்கும் அந்த ப்ராஜெக்டுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதோட ஒரு பகுதியா ஒன்றிய அரசோட பண்பாட்டுத்துறை செப்டம்பர் 11ல இருந்து 13 வரைக்கும் ஓலைச்சுவடி பாரம்பரியத்தின் மூலம் இந்தியா அறிவு மரபை மீள் உரிமை கோருதல். என்னென்ன தமிழ் வார்த்தை பாருங்க. Reclaiming India knowledge legacy through manuscript heritage என்ற தலைப்புல ஒரு பண்பாட்டு கருத்தரங்கத்தை புதுடெல்லியில ஒருங்கிணைச்சு நடத்தியே முடிச்சிருக்காங்க. மூணாவதுல இருக்க முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்க, இதனுடைய தலைமை புரவலராக ஒன்றிய பண்பாட்டுத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத், அப்புறமேட்டுக்கு புரவலராக ஒன்றிய பண்பாட்டுத்துறை செயலாளர் இருக்கார் பாத்தீங்களா, அடுத்த போஸ்டிங்ல இருக்கிறவர் விவேக் அகர்வால் இடம்பெற்றிருக்காங்க. இத்தோட ஒருங்கிணைப்பு குழு ஒன்றையும் வைக்கிறாங்க. அந்த குழுவுக்கு ஆலோசனை குழுன்னு ஒரு அடிஷனல் குழுவை உருவாக்கி விட்டுருக்காங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுவுல ஒன்றிய அரசோடைய பண்பாட்டுத்துறை கூடுதல் செயலாளர், ஒரு செயலாளருக்கு அடுத்து ஸ்பெஷல் செயலாளர் அமிதா பிரதாப் சார்பாய், கலைஞர்களுக்கான இந்திரா காந்தி தேசிய மையத்தோடைய உறுப்பினர் செயலாளர் முனைவர் சச்சிதானந்த் ஜோஷி, அதனுடைய நிர்வாக தலைவர் பேராசிரியர் ரமேஷ் சிர்கர், இந்தியாவுடைய தொல்லியல் கழகத்துடைய கூடுதல் தலைமை இயக்குனர் பேராசிரியர் அலோக் திரிபாதி, ஒன்றிய பண்பாட்டுத்துறையுடைய இணை செயலாளர் திரு சமர் நந்தா, ஞான பாரதம் திட்ட இயக்குனர் பேராசிரியர் ஆ நிர்பன் டேஷ் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. இது எப்படி பாருங்க, ஓலைச்சுவடி பாரம்பரியத்தின் மூலமாக இந்திய அறிவு மரபை மீளுரிமை கோருதல் என்பதன் ஒரு பகுதியாக பணிக்குழு அறிக்கைகள், ஒர்க்கிங் குரூப்ஸ் என்னது ரிப்போர்ட்ஸை வந்துக்கிட்டு வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒன்று Decline of Ancient Script Indus Journalist and Sanskrit என்ற தலைப்புல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருங்கிணைந்த இந்திய தொல்லியல் கழகத்தின் பேராசிரியர் அலோக் திரிபாதி, திருமிகு பிரியங்கா சந்திரா, TJ Aloni, Hema Sagar A Nayak, முனைவர் புவன் விக்ரமா, முனைவர் கௌதமி பட்டாச்சாரியா, முனைவர் அப்ராஜிதா சர்மா, தீப்தி அக்னிஹோத்ரி இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க. இவங்கள யாருமே முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். யாருமே சிந்து வெளியின் பன்மைத்துவத்தை பற்றியோ அதற்கும் திராவிடத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பு பற்றியோ ஆய்வை மேற்கொண்டவர்கள் அல்ல. சிந்து சமவெளி பண்பாட்டு உலகிற்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதலே இது திராவிட பண்பாட்டோடு தொடர்புடையது என்று ஜான் மார்ஷல் அவர் தொடங்கி சுனிதி குமார் சட்டர்ஜி, அருட்தந்தை ஹென்றி ஹீராஸ் பாதிரியார், ஐராவதம் மகாதேவன், ஆஸ்கோ பர்ஃபோலா, ஆர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டவங்க எல்லாருமே அதற்கான ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. ஆனா இந்திய தொல்லியல் கழகம் தனி உலகத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது ஆட்சியாளர்களுடைய அரசியல் நோக்கத்திற்காகவும் ஒற்றைவாத அரசியல் செயல்பாட்டிற்காகவும் செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இந்திய துணைக்கண்ட வரலாற்றிலேயே பண்பாட்டின் தோற்றத்திற்கு அடிப்படையாக உள்ள சிந்து வெளி குறித்து அரசு மேற்கொள்ளும் ஆலோசகர் குழுவுல பாரதிய பாஷா சமிதியின் தலைவர் பேராசிரியர் சாமகிருஷ்ண சாஸ்திரி, சமிதி தலைவர் சிம்லா மேற்பட்ட ஆய்வுகளுக்கான இந்திய நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் யாசி பிரபா குமார், ஒன்றிய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீனிவாச வரகேடி, IIT Kharagpur பேராசிரியர் ஜோஷன், JNU பேராசிரியர் கிரீஷ்நாத் ஷா, IIT Jodhpur மேனாள் இயக்குனர் பேராசிரியர் சாந்த்ரு சௌத்ரி, சென்னை திட்ட ஆய்வுகளுக்கான மைய தலைவர் MT Srinivas, Ahmedabad LD இந்தியவியல் நிறுவனத்துடைய மேனாள் இயக்குனர் முனைவர் ஜிஜேந்திர பீஷா ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. இந்த பெயர்கள் எல்லாம் நீங்க வாய்க்குள்ள முதல்ல நம்மளால நுழையுதா யோசனை பண்ணி பாருங்க.
இந்திய துணைக்கண்டத்துடைய பன்மைத்துவத்தை வலியுறுத்தும் ஒருத்தர் கூட இந்த குழுவுல இல்ல, கிடையாது, கிடையவே கிடையாது என்பதுதான் இவங்க ஒற்றை வாதத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கான நோக்கத்துடைய விஷயம் வெளியில வந்திருக்கு. இந்திய துணைக்கண்ட வரலாற்றிலேயே பானை கீறலில் தொடங்கி கல்வெட்டுகள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், அச்சு நூல்கள் என பரந்த அளவுகள்ல தரவுகளை கொண்ட தமிழ் மொழியுடைய பின்னணியில இருந்து யாருமே ஒரு ஆளை கூட இந்த பிஜேபி RSS வகைராக்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணவே இல்லை என்பது அதிர்ச்சி, அதிர்ச்சி மேல இருக்கக்கூடிய அதிர்ச்சி. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை ஒன்றிய அரசு எவ்வளவுக்கு எவ்வளவு கேடுகட்டத்தனமா வஞ்சிக்கக்கூடிய விஷயம் இதுல வந்து வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறதோட விஷயம் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த கூத்தை கண்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து ஆய்வாளர்களுக்கும் தெரியும், தென்னிந்தியாவில் தான் ஓலைச்சுவடிகளும் கல்வெட்டுகளும் அதிகம். அத்தனை விதமான ஆய்வுகளும் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் ஓலைச்சுவடிகளும் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஆய்வுகள் கல்வெட்டு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில் விஷயங்களை தான் அதிகமா இந்தியாவுக்கு தரவுகளா வந்து கொடுத்துக்கப்பட்டிருக்கு. வடநாட்டுல வெறும் சான்ஸ்கிரிட் வெறும் 35% தான், நூத்துல வெறும் 35%. ஆனா இங்க இருக்கக்கூடிய 90% மேல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் ஃபுல்லா தமிழ்நாட்டுல கிடைச்சது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்கிறவங்களை தவிர்த்து எப்பேற்பட்ட ஆளுகளை ஃபுல்லா அந்த அந்த பாரதிய பாக்ஷாக்கு கொண்டுட்டு வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்துகிட்டு உங்களுக்கு உங்களுடைய பார்வைக்கு தான் வரும். ஏன்னா அறிவு மரபை மீள் கூட்டமைப்பிக்க போகிறார்கள்னு சொல்லிட்டு அத்தனை பயில 100 பேரையும் பார்ப்பனர்களா போட்டு வச்சிருக்காங்கன்னா இவனுக்கு என்னத்த மீள் உருவாக்கம் பண்ணுவானுங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். பார்ப்பன அஜெண்டா, RSS BJP அஜெண்டாவுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா வரலாற்றுகளை அழிப்பது, அழிக்கவே முடியவில்லை என்றால் அந்த வரலாற்றை மாற்றி கட்டமைப்பது, மூன்றாவதாக வரலாற்றுக்கும் புனைவுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு உருட்டுவது, உருட்டு உருட்டு என்று உருட்டுவது. நேத்திக்கு கூட இந்த வெக்கங்கட்ட தமிழ் இசை இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தி இசைன்னு தான் இனிமே சொல்லணுமே தவிர தமிழ் இசைன்னு சொல்லக்கூடாது. அந்த வெக்கங்கட்ட இந்தி இசை கீழடிக்கும் மகாபாரதத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு. கேடுகட்ட தனத்துடைய உச்சக்கட்ட பேச்சுங்கிறது தான். மகாபாரதம் என்பது கதை அப்படின்னு சொல்லி இவனுங்களே புருடா அடிப்பாங்க. கீழடி என்பது ஆய்வு, வரலாறு என்பது பச்சை குழந்தைக்கு தெரியும். இவனுக்கு எதோட எதை லிங்க் பண்றாங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனத்தோட உச்சக்கட்டம் தான் இந்த மாதிரி பிஜேபி RSS வகையறாக்கள் ஃபுல்லா செய்வாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த அறிக்கையில் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் பேரு இடம்பெற்றிருக்கு, உப்புக்கு சப்பானிய. ஆனா அவர் வழிகாட்டுதல்ல 2007ல உருவான சிந்து சமவெளி ஆய்வு மையம் குறித்து ஒரு தகவல் கூட அவங்க எடுத்துக்கல. பேரை மட்டும் போட வேண்டியது, ஆனா அவருடைய கொள்கையை போடுவதில்லை. இதுதான் பிஜேபி இருபது. யூதர்களுடைய பாலிசி என்னன்னு கேட்டீங்கன்னா ஆளை கொள்வது. இயேசுநாதர் 33 வயசுல சிறையில் அடிச்சு சிலுவையில் அடிச்சு கொன்னுட்டாங்க. ஆனா பார்ப்பன திட்டம் என்றதுனா புத்தரை 33 வயசுல கொல்லல, 97 வயது வரைக்கும் உயிரோட விட்டுட்டானுங்க. ஆனா உள்ள பூந்து அவருடைய கொள்கைகளை அனைத்தும் நாசம் செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி தான் ஐராவதம் மகாதேவன் பேரை எடுத்துக்கிட்டாங்க. அவர் செய்திருக்கக்கூடிய அவருடைய கொள்கை வெளிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அதை அடியோடு நாசம் செஞ்சுட்டு உப்புக்கு சப்பானியா அந்த பாரு ஐராவதம் மகாதேவனை நான் சேர்த்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி பேரை போட்டுக்கிட்டாங்க. ஆனா அந்த சிந்து வெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆய்வை எடுத்திருந்தாங்கன்னா இவருடைய யோக்கியத்தன்மை தெரியும். அதை அப்படியே நோகாம அப்படி என்ன பண்ணிட்டாங்க, இழுத்து 100 அடி பள்ளத்துல போட்டு மூடிட்டானுங்க. இது சிந்து சமவெளி ஆய்வாளர் ஆர் பாலகிருஷ்ணன் எழுதிய கட்டுரையை அடிக்கோடிட்டு காட்டி எழுதியிருக்கிறார் அவர். கண்டினியூஷன் எங்கிருந்து வருது பாருங்க. அதே மாதிரி ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களை மதிப்புறு ஆலோசகராக சிந்து சமவெளி ஆய்வு மையத்தை வழிநடத்தும்படி கூறியிருக்கிறார். அவர் தான் இந்த சிந்து சமவெளி இந்த இருக்கக்கூடிய ஆய்வு, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வு மையத்துக்கு அவர் தான் மிகச்சிறந்த வழிகாட்டி, அதுக்குரிய தகுதி அவருக்கு தான் இருக்குன்னு சொல்லி இவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. சிந்து சமவெளி ஆய்வு மையத்தின் மூலம் ஆர் பாலகிருஷ்ணன் ஒருபுறம் ஒரு பண்பாட்டின் பயணம் என்ற நூலை எழுதி சிந்து வெளிக்கும் தொல் தமிழ் நிலத்துக்குமான உறவை அறிவியல் ரீதியாக, ரொம்ப முக்கியமான இடமே தான், அறிவியல் ரீதியாக வெளிக்கொண்டு வந்ததும், மறுபுறம் சிந்துவெளி குறித்து தமிழ்நாட்டில் பரவலாக அனைவரும் அறியும்படி பல வேலைகளை செய்தும் வருகின்றார். அவரை பற்றி ஒரு தகவல் கூட இல்லை. அவரை ஒட்டு மொத்தமா ஒழிச்சு கட்டணும். யார் யாரெல்லாம் இங்க முழுமையாக ஆய்வு செய்யறாங்களோ அவங்களை கட்டம் கட்டி காலி பண்ணணுங்கிறதா இந்த பிஜேபி அரசோட வேலை. என்னது, கியான் பாரத் மூலம் அதோடைய நோக்கமும் சரி, அதன் வழி முன்னெடுக்கப்படக்கூடிய வேலைகளும் சரி, இந்திய துணைக்கண்ட வரலாற்றின் பன்மைத்துவத்துக்கு குந்தகம் விளைவித்து ஒற்றைவாத போக்கை மையப்படுத்தும் செயல்பாட்டிற்கு தான் துணை போவதாக அமைந்துள்ளதே தவிர வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி மிகப்பெரிய ஆய்வாளர்களுடைய கூட்டறிக்கை இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நம்ம மாண்புமிகு மானமிகு நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார் அவர்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய ரெக்வெஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் உடனடியாக அதானது அடிப்படையான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். எதிர்ப்பை முதல்ல பதிவு செய்துட்டு புதிய தென்னாட்டு தமிழ்நாட்டு ஓலைச்சுவடி வல்லுநர்களுக்கு ஆய்வாளர்களுக்கு இடமளிக்கும் உரிமையை வற்புறுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் அசந்தம்னா ஒட்டு மொத்தமா நம்மளுடைய வரலாற்றையே காயடிச்சு விட்டு அனைத்தும் இங்க வடக்கிலிருந்து தான் தெற்குக்கு பயணமாகியது, இங்க தெற்குல ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அடிமை கூட்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த மாதிரி பார்ப்பன அடிமை கூட்டம் இருக்கக்கூடிய தமிழிசை போன்ற பார்ப்பன சூத்திர அடிமைகளை விட்டு லைட்டா ஆழம் பார்க்க விட வேண்டியது. நேத்திக்கு இந்த வார்த்தைய கீழடி சம்பந்தமா எப்பவுமே ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் கொடுக்காம இழுபறி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு நேத்திக்கு புதுசா ஒரு புனை சுருட்டி விட்டுட்டு நேத்து கீழடிக்கும் இங்க இருக்கக்கூடிய எங்களுக்கு மகாபாரதத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லும் போதே இவனுக்கு ப்ராப்பரா ஒரு சந்தில வெடி வச்சிருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பான் என்னவெல்லாம் யோசிப்பானோ அதற்கு முன்னே போய் சென்று திரும்பி பார்த்து அவன் அத்தனை அயோக்கியத்தனங்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி தென்னாட்டில் இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் கண்ணாடி, திராவிடர் கழகத்தின் கண்ணாடி. அது கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கும். அவன் சிந்தனையில் உதித்தவுடன் இங்கே வந்து என்ன பண்ணிடும், அவங்க நமக்கு போர் முரசு கொண்டிருக்கும். அவன் வந்து நமக்கு குடியை கெடுப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறான். ஆகையால் அவனிடம் உஷாராக இருங்கள், அந்த கருத்துக்கு எதிர்வினையாற்றுங்கள், எதிர்ப்பை பதிவு செய்யுங்கள். உடனே நமக்கு வந்து அறிவிப்பு கொடுத்திருக்கிறார் மானமிகு ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள். நமது தமிழக அரசு உடனடியாக இந்த விஷயத்திற்கு கண்டனத்தை பதிவு செய்து தென்னாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆய்வாளர் அவர்களுக்கும் இந்த பேரை வந்து அந்த குழுவில் இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள்.